அனைவருக்கும் காலை வணக்கம். வருடாந்திர அறிக்கை 2022-23 இதை உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நமது அகத்தியர் பிரமிட் தியான ஆசிரமமானது சர்வதேச மௌன தியான மையமாக செயல்பட வேண்டும் என்பது பிரம்மஸ்ரீ பிதாமகர் பத்ரிஜி அவர்களுடைய கனவு. அந்த கனவை நிறைவேற்றுவதற்காக சர்வதேச ஆன்மீக ஆசிரியர் திரு பிரதீப் விஜய் அவர்கள் அதற்கான பணிகளில் முழு அர்ப்பணிப்புடன் ஈடுபட்டுள்ளார். அவரது அந்த முயற்சியில் பல தியானிகள், நன்கொடையாளர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் பலர் தங்களது பங்கை பெரும் அளவில் அளித்து வருகின்றனர். அகத்தியர் பிரமிட் 45 by 45 சதுரடியில் குளிர்சாதன வசதியுடன் 250 பேர் ஒரே நேரத்தில் அமர்ந்து தியானம் செய்யும் வகையில் புதிதாக கட்டப்பட்டுள்ளது. ஆசிரமத்திற்கு வருகை தருபவர்களுக்கு வழிகாட்டும் வகையில் வரவேற்பறையும் ஆசிரமத்தை பற்றிய தகவல்களை பெறுவதற்கான தகவலறையும் கட்டப்பட்டுள்ளது. தியானிகள் அதிக அளவில் தங்கி தியானம் செய்யக்கூடிய வகையில் 20 அறைகள் மற்றும் 6 பொது தங்குமிடம் டார்மெட்ரிஸ் கொண்ட பத்ரிஜி பவனின் நிர்மாண பணிகள் நிறைவடையும் தருவாயில் உள்ளது. விரைவில் பத்ரிஜி பவன் செயல்படத் தொடங்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தனிநபர் தங்கும் வசதிக்காக 14 அறைகளுடன் அகத்தியர் பவன் கட்டப்பட்டு முடிவடையும் தருவாயில் உள்ளது. கணேச பிரமிட், சமையலறை மற்றும் உணவருந்தும் அறை ஆகியவை மேலும் சில வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்டுள்ளது. ஆசிரமத்தின் எல்லைகள் கம்பிவேலி அமைக்கும் பணி மற்றும் நுழைவு வாயில் அமைக்கும் பணி நடைபெற்று கொண்டுள்ளது. தியானிகள் இயற்கை சூழலில் தியானம் செய்ய ஏதுவாக மலைப்பாங்கான பகுதிகள் சமன் செய்யப்பட்டு நீர்ப்பாசன வசதி செய்யப்பட்டு ஆன்மீக மரங்கள், மருத்துவ குணம் கொண்ட மரங்கள், நிழல் தரும் மரங்கள் போன்றவை பராமரிக்கப்பட்டு வருகிறது. பறவைகள் பூங்காவானது பல வகை பழ மரங்கள் நட்டப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் பசுமை சூழலை உருவாக்குவதற்கான விதைப்பந்துகள் தெளிக்கப்பட்டுள்ளது. ஆசிரமத்தில் பௌர்ணமி தியானம், அமாவாசை தியானம், சுய குணப்படுத்துதல், சுய மாறுதலுக்கான பயிற்சி, self healing retreat, self transformation retreat, ஆசான்களின் பிறந்த நாள் கொண்டாட்டம், பர்த்டே செலிப்ரேஷன், மாஸ்டர்ஸ், கிரேட் மாஸ்டர்ஸோட பர்த்டே செலிப்ரேஷன் போன்றவை மிக விமர்சனையாக நடைபெற்று வருகிறது. இந்தியா மட்டுமன்றி வியட்நாம், மலேசியா, சிங்கப்பூர், லண்டன் போன்ற வெளிநாடுகளிலிருந்து வந்து இங்கு தங்கியிருந்து மௌனம், தியானம் போன்றவற்றை கடைபிடித்து பயனடைந்து வருகின்றனர். இந்நிகழ்வின் தொடர்ச்சியாக டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் செல்ஃப் ஹீலிங் ரிட்ரீட் கிளாஸஸ் நடக்கிறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரமத்தின் அடுத்த கட்டமாக தொலைநோக்கு பார்வையுடன் மேலும் பல வகுப்புகள் மாதந்தோறும் நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. ஆசிரமத்திற்கு வருவோர் தங்களது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு ஏதுவாக நூலகம், ஆரோக்கிய மேம்பாட்டிற்காக ஆயுர்வேத நல மையம் நிறுவப்பட உள்ளது. PMC channel விரிவுபடுத்தும் நோக்கத்துடன் ஒரு கிளை அலுவலகம் இங்கு செயல்பட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஆசிரமத்தின் அன்னப்பிரசாத சேவையை விரிவுபடுத்தும் நோக்கத்துடன் சமையலறை தானியங்கு முறையில் செயல்பட உள்ளது. ஆட்டோமேஷன் ஆஃப் கிச்சன் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். மேலும் வளர்ச்சி பணிகள், பராமரிப்பு பணிகள், ஆசிரமத்தை மேம்படுத்தும் பணிகள், இங்கு வரும் தியானிகள், பார்வையாளர்கள், பங்கு பெறுபவர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் தங்கி பயிற்சி செய்து பயன்பெறும் வகையில் மேம்படுத்தப்பட உள்ளது. இப்பணிகள் அனைத்தையும் ஒரு குடும்பமாக நாம் எல்லோரும் செயல்பட்டு முன்னெடுத்து செல்ல வேண்டியது தியானிகளாகிய நம்முடைய கடமை, தலையாய கடமை என்று கேட்டுக்கொள்கிறேன். அதற்கான ஆதரவையும் ஒத்துழைப்பையும் அனைவரும் முழு மனதுடன் நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி.